கேப்டன் விஜயகாந்த் அவரது மகன் விஜயபிரபாகரன், சண்முக பாண்டியன், எல்.கே. சுதீஷ், பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் குடும்ப உறவினர்கள் எல்லோரும் கும்பாமேளம் உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்ற அந்த காசி புனிதமான ஒரு நீட்டில் குளிப்பது என்பது மிக ஒரு அருமை. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் இங்கு இருக்கிற இடத்துல இருந்து அவரோட இதை எடுத்துகிட்டு போய் அங்கே கரைச்சது மிகப்பெரிய ஒரு அஸ்தியை கரைச்சி நம் கேப்டன் மறுபிறவியாக நமது விஜயபிரபாகரன் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு பிறக்க வேண்டும். இந்த உலகம் உள்ளும் வரை கேப்டனோட புகழ்கள் நிலைத்திருக்கும். நம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவ புதல்வன் விஜயபிரபாகரன் சண்முக பாண்டியன் இரு புதல்வர்களுமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் போல குலம் சிறப்பாக அமையும் நிலைகளிலும் இன்று பலர் தர்மமாக என்று சொல்லி திரியும் இந்து மதத்தின் பல வன்மங்களை போற்றும் அளவுக்கு வேஷமிடுபவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் எது நடந்தால் என்ன, நமது கேப்டன் நன்றாக இருக்க வேண்டும், கேப்டன் ஆத்மா நன்னிலையில் இருக்க வேண்டும் என்று விஜயபிரபாகரன், சண்முக பாண்டியன், எல்.கே. சுதீஷ் மற்றும் உற்றார் உறவினர்கள் இன்றைய தினத்தில் நதியில் ஆடிய அந்த கடல் அலை என்பது மிக புஷ்பமான ஒன்றுதான். அங்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவ புதல்வன் விஜயபிரபாகரன், சண்முக பாண்டியன் இருவரும் அந்த நதிக்கரையோரமாக குளித்து கொண்டிருப்பதையும் மிக அருமையாக உள்ளது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறுபிறவி எடுப்பார் என்று நான் நம்பிக்கையோடு செயல்படுவோம். கேப்டன் புகழாக.